அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்னைக்கு நம்ம வந்திருக்கிற இடம் பாத்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டஞ்சத்திரத்துக்கு பக்கத்துல இருக்கிற மாம்பாறை முனியப்பன் கோயிலுங்கிற ஒரு கோயிலுக்கு வந்திருக்கோம். இந்த கோயில்ல நிறைய முறை வந்திருக்கிறோம். இதை வீடியோ எடுக்கணும், ஸ்டோரி போடணுங்கிற இது வரல. இன்னைக்கு தான் அந்த வாய்ப்பு கிடைச்சிருக்கு. இந்த கோயில்ல சொல்லணும்னா அதிசயங்கள் இல்லை, ஆச்சரியங்கள் நிறைந்த பகுதி இது. முதல்ல சொல்லணும்னா இந்த கோயில்ல பெண்கள் வரக்கூடாது, பெண்கள்ல குழந்தைகளா இருந்தா கூட வரக்கூடாது, சாமி கும்பிடக்கூடாது அப்படிங்கிறது இது அந்த காலத்துல இருந்து ஒரு ஐதீகமா நடந்துகிட்டு இருக்கு. இங்க வேண்டுதலை நிறைவேறுச்சுன்னா கால்நடைகள் ஆடு மற்றும் கோழிகளை பலி கொடுக்குறாங்க, அது ஒண்ணு நடக்குது. இங்க நினைச்சு ஒரு சீட்டோ இல்ல அவங்களுடைய நிறுவனத்துடைய விசிட்டிங் கார்டையோ கட்டிட்டு போனோம்னா போன 21 நாள் அது நடந்துருது. அதன் பிறகு வந்து அந்த வேண்டுதலை நிறைவேற்றுறாங்கிறத ஆணித்தனமா சொல்லக்கூடிய ஒரு நிகழ்ச்சியா இருக்கு. அது போக இதுக்கு பக்கத்துல ஒரு சின்ன கரட்டு மலை இருக்கு. அந்த மலையில பெருமாள் கோயில் ஒன்று இருக்கு. அதையும் தாண்டி நம்ம வழக்கமா போற மாதிரி அங்க ஒரு குகை இருக்கு. அந்த குகையில பஞ்சபூதங்கள் அடங்கிய வழித்தடங்களும் இருக்குன்னு சொல்றாங்க. காளி குகை இருக்குன்னு சொல்றாங்க, திரௌபதி அம்மன் இருக்குன்னு சொல்றாங்க, சிவன் கோயில் பார்வதி இருக்குன்னு சொல்றாங்க. இது எல்லாமே இருக்கு. இந்த அதிசயம் அத்தனையும் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். வாங்க. My Tamil, my Tamil கோயிலுக்குள்ள வந்தோன்னு பாத்தீங்கன்னா இதுதான் அந்த நிறைவேறுச்சுனாக்கா ஆண் இந்த கால்நடைகளை பலி கொடுக்குற இடம். இந்த இடத்துல பண்றாங்க. இந்த இடத்துல நம்ம செருப்பு கூட போட்டு போக கூடாது, செருப்பு போடாம தான் போகணும் அப்படின்னு சொல்றாங்க. இதுதான் மூலவர் கோயில். மூலவருக்குள்ள நம்ம போறதுக்கு அனுமதி இல்லை. இப்ப அதை புதுசா அந்த கோயில் நிர்வாகம் சட்டம் போட்டிருக்காங்க, அதை வந்து உள்ள போக. இந்த இடத்துலதான் ஆடு கோழிகளை பலி கொடுக்குறாங்க. பலி கொடுத்து இதுல இருந்து தான் இந்த சாமிக்கு படையல் பண்றாங்க. இந்த ஏரியா பூராமே விசேஷங்கள் தினந்தோறும் நடந்துகிட்டு இருக்குது. இதையும் தாண்டி பல்வேறு அதிசயங்கள் ஒன்னொன்னா பார்க்க போறோம், வாங்க. இப்ப இதுல இருந்து பூரா இது கிராம ஏரியா தான். இதுல இருந்து தான் வந்து இதுல வரணும். இது பூரா அங்கங்க செட்டு போட்டிருக்காங்க. இங்க வந்து ஆடு கோழிகளை பலி கொடுக்குறாங்க. இங்க வந்து உரிச்சு இங்க எல்லாம் சமையல் செஞ்சு சாப்பிட்றாங்க எல்லா ஊர் மக்களும். இந்த பக்கம் பாத்தீங்கன்னா இந்த கரூர், வெள்ளை கோயில், திண்டுக்கல், ஒட்டஞ்சத்திரம், திருப்பூர், இந்த பகுதியில் இருக்கிற பூரா பேரும் இங்க வர்றாங்க. இந்த வழியில தான் போகணும். இதுதான் அந்த பெருமாள் கோயிலுடைய படி முகப்பு. இதுல இருந்து தான் மேல போகணும். செருப்பெல்லாம் போட்டு போகலாம், அங்க போய் தான் செருப்பை கழட்டிக்கணும்னு சொல்றாங்க. பூசாரிங்களா? எங்க போயிட்டாருங்க? கோயிலுக்கு நாங்க போகவே இல்லையே, போகவே இல்லையே.
பெரிய சிரமம்லாம் ஒன்றும் இல்லை, சிறிய குன்று தான், படி தான் போகிறோம், எல்லாருமே ஏறலாம், அந்த மாதிரி தான் இருக்கு. போதும், கொஞ்ச தூரம் படி இருந்துச்சு, அதுக்கப்புறம் படி இல்லை. போகிற இந்த மாதிரி கரடு மலையெல்லாம் இருக்கு. இந்த இடத்துல பெருமாள் கோயில். அப்படியே வாங்க, இந்த பெருமாள் கோயில், பெருமாள் கோயில்கிட்ட வந்துட்டோம். கிட்ட வந்துரு. மேலே வந்தோம்னா இங்க அக்னி, இந்திரன், மரகதம், மர்மமலை, மகா சித்தர்கள் பீடம், பகவான் ஸ்ரீஹரி சரணன் வச்சிருக்கு. ஆனால் அந்த சிலை நாகர் சிலை வச்சிருக்கு. இது அடுத்து இதுதான் இந்த மலை உச்சியில் இருக்கிற பெருமாள் கோயில். சுயம்பா செய்யப்பட்ட, சுயம்பா உருவாக்கின பெருமாள் கோயில். இப்போ பூசாரி இல்லை, உச்சி பூசைக்கு தான் வருவார், அதனால பூட்டப்பட்டிருக்கு. இங்கிருந்து பார்க்கும் பொழுது இது தெரியுது, இது ஒரு சிறிய கிராமம் கூட இல்லை, இது ஒரு சிறிய காட்டு பகுதி. இதுலேருந்து தான் இந்த கோயிலில் இவ்வளோ அதிசயங்களும் ஆச்சரியங்களும் இருக்குது. ஓகே, இந்த பாருங்க, இதெல்லாம் இப்படி இப்படி கல் எடுத்து அடுக்கப்பட்டால் வீடு கட்டிடுவாங்க, வீடு புண்ணியாச்சனை பண்ணிடுவாங்க, திருமணம் நடக்கும் அப்படிங்கிறது இது ஒரு ஐதீகம். அதனால தான் இந்த மாதிரிலாம் வச்சுருக்காங்க. இன்னும் அதிசயம் இருக்குது, வாங்க அந்த குகைக்கு போவோம். இப்போ இந்த பெருமாள் கோயிலை பார்த்து முடிச்சிட்டோம். அந்த பெருமாள் கோயிலேருந்து இப்போ கீழே வந்துட்டு இருக்கோம். வேணும் பார்த்தீங்கன்னா இந்த பெருமாள் கோயில் கீழே அந்த சித்தர்கள் வாழ்ந்ததும், சிவனடிகள் இருக்கிறதும், காளி இருக்கிறதும், பஞ்ச பூதங்கள் கூட வழித்தடம்னு சொல்லிட்டு ஒரு குகை இருக்கு. அந்த குகையில பல்வேறு அதிசயங்கள் கூட இருக்கு. அதை பார்க்க போறோம். இப்ப இங்க ஒரு சாமி இருக்கு. பாண்டவர் குகை அப்படின்னு போடப்பட்டிருக்குது.
இது பாண்டவர் குகை, பஞ்சபூத நாயகி திரௌபதி பாஞ்சாலி அம்மன் அப்படின்னு போட்டிருக்குது. இதுல பைரவரெல்லாம் கூட இங்க படுத்திருக்காங்க. இது வழியா போக முடியாது. முன்னாடி ஒரு சுயம்பா இருக்கிற விநாயகர் சிலை வச்சிருக்காங்க. இது வந்து சுயம்பா விநாயகர் சிலை. இந்த பஞ்சபாண்டவர்கள் குகைன்னு இங்க ஒண்ணு இருக்கு. நிறைய இடத்துல இந்த பஞ்சபாண்டவர்கள், சிவனடிகள் பஞ்சபாண்டவர்கள், துரோதயுதிகள் இவங்கெல்லாம் வந்து பாத யாத்திரை வந்ததா, அப்படியே நடையாத்திரை வந்ததா நிறைய சரித்திரம் சொல்றாங்க. இந்த விநாயகர் சுயம்பா இருக்குது. இது ஒன்று இருக்கு. இது ஒரு சித்தருடைய சிலை. வாங்க பக்கத்துல வாங்க. இது ஒரு சித்தருடைய சிலை இங்க வச்சிருக்காங்க. இவர் தலைக்கு மேல நாகர் சிலை பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. ஒருவேளை இவர் பாம்பாட்டி சித்தரா இருக்கலாம். உண்மை பாம்பாட்டி சித்தர் தான் இங்க போடப்பட்டிருக்காங்க. இது பாம்பாட்டி சித்தர் தான். இந்த பாம்பாட்டி சித்தர் இவர் தான் இந்த குகைக்குள்ள இருந்திருக்காரு. இது பாண்டவர் குகைன்னு சொல்றாங்க. உள்ள போறதுக்காக உள்ள கம்பி போட்டு வச்சிருக்காங்க. இதுல போக முடியுமான்னு தெரியல. இருந்தாலும் இதுல போகணும். அந்த வழி இருக்கான்னு பார்த்து அது வழியா போகணும். இங்க ஒரு அம்மன் இருக்கு, திரௌபதி அம்மன். இது இந்த சிலை இங்க பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. இதை போறீங்க உள்ள காமிங்க. ஓகே, இதுக்குள்ள போறதுக்கு அந்த பக்கம் வழி இருக்குன்னு சொல்றாங்க. போலாம். வந்து பாத்தீங்கன்னா சந்திரகுண்டம். ஸோ இது சந்திரகுண்டம் அப்படின்னா இது உள்ள பாத்தீங்கன்னா ஒரு தாமரை வடிவில் ஒரு இது அமைச்சிருக்காங்க. அதுக்கு மேல ரெண்டு தாமரைகள் இருக்கிற மாதிரி அமைச்சிருக்காங்க. இது எதை குறிக்குது, இது எந்த மாதிரி வழிபாடு முறைன்னு நம்ம கீழே இருக்கிற பூசாரி கேட்டதான் தெரியும். இதை பார்க்கலாம். அடுத்து இங்க பாருங்க, இது வந்து சூரிய குண்டம். இந்த சூரிய குண்டத்துல சேம் இதே மாதிரி தான் அமைச்சிருக்கிறாங்க. அந்த ஒரு தாமரை வடிவில், அதுக்கப்புறம் பூ வடிவில் இதை படிச்சிருக்காங்க. இதுக்கு முன்னாடி இது ஒரு வேல் ஒன்று பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. அப்புறம் இங்க மாங்கனி பாறை, அந்த இடத்துல இன்ட்டு போட்டு கனி பாறைங்கிறதுக்கு ஏதோ குறி போட்டிருக்காங்க. அது என்னன்னு தெரியல, அதை வச்சிருக்காங்க. கனி வச்சிருக்காங்க. இங்க வந்து இந்த சாமியை வந்து கனி வச்சு வேண்டுவாங்களாட்டு இருக்கு. அதான் கனி வச்சிருக்காங்க. பட்டை அடிச்சிருக்காங்க, சிவன் மாதிரி இருக்கு. இது எந்த அளவுக்குன்னு தெரியல. இதை பத்தி டீட்டெயிலாக கீழே இருக்கிற பூசாரிகிட்ட கேட்போம். இது பார்த்தீங்கன்னா இங்கே தான் அந்த குகை இருக்குன்னு சொல்றாங்க. அந்த ஏரோ மார்க்லாம் போட்டிருக்காங்க பாருங்க, நடந்து போகிற தடம், வழித்தடம். அதனால தான் இந்த வழியாக தான் வரணும் இந்த குகைக்கு. இது வழியாக தான் வரணும். குகை இந்த பக்கமா இந்த பக்கமான்னு தெரியல. வாங்க பார்ப்போம். இப்போ இந்த பாறை கீழே வந்துட்டோம்.
இதுலதான் அந்த திரௌபதி அம்மன், காளி, பஞ்ச பொண்ணு அடங்கிய குகை இருக்கு. இதெல்லாம் வந்து ரொம்ப பழைய காலத்து, அந்த காலத்துல 1000 வருஷத்துக்கு முன்னாடி செய்யப்பட்ட குகை. கொஞ்சம் தவறுதலா வழுக்கிட்டாலோ நடந்துட்டாலோ இல்லை தண்ணி இருந்தாலோ மழை காலங்களில் ஜாக்கிரதையா வாங்க, வழுக்கிரும். பஞ்சபாண்டவர்கள்லாம் இந்த பஞ்சபூதங்கள் இருக்கிற குகை. இங்க வந்துட்டோம்னா திரௌபதி பாஞ்சாலி அம்மன் இங்க ஒரு கல்வெட்டு வச்சிருக்காங்க. அதை தாண்டி இந்த குகைக்குள்ள இப்ப வந்துட்டோம். இங்க முன்னாடி ஆகாயவாணி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாகர் அம்மன் சிலை ஒன்று வச்சிருக்காங்க. அது என்ன அம்மன் தெரியல. இங்க ஒரு நாகர் சிலையோட பிரதிஷ்டை பண்ணிருக்காங்க. அதே மாதிரி இங்க பாத்தீங்கன்னா இங்க ஒரு சிவன் சிலை பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. சிவன் சிலை அந்த காலத்துல அந்த சித்தர்கள், இந்த பாம்பாட்டி சித்தர் சொல்றோம் இல்லையா, அவரு தான் இதெல்லாம் பிரதிஷ்டை பண்ண மாதிரி சொல்றாங்க. இதை தாண்டி இது நெருப்பு வாயில் அப்படின்னு சொல்றாங்க. இதை தாண்டி இதோ இது ஒரு காளி சிலையா, அது என்ன சிலைன்னு தெரியல. நிலவாயில் வனபத்ரகாளி, இது காளி சிலை தான், வனபத்ரகாளி சிலைன்னு வச்சிருக்காங்க. அதை போயிட்டு அதை முடிஞ்சதுன்னா பாருங்க, இங்க பஞ்சபூதங்கள் இப்படி வாங்க. இப்ப பாத்தீங்கன்னா இதுதான் பஞ்சபூதங்கள் உண்டான இந்த கன்னிமார்கள், சப்தகரங்கள், காற்று, நீர், நெருப்பு, ஆகாயம் சொல்ற அந்த பஞ்சபூதங்களா இங்க ஒரு சிலை ஒன்று வச்சிருக்காங்க. பக்கத்துல ரெண்டு வேல் வச்சிருக்காங்க. இதுல வழிகள் நிறைய மேல வரைக்கும் இருக்கு பாருங்க. மேல எல்லாம் வழிகள் இருக்கு. இந்த வழியாவும் வரலாம், நம்ம இந்த வழியாவும் வர்ற மாதிரி இருக்கு. இது இந்த கோயில், அந்த வாம்பாறை முனியப்பன் கோயில்ல பக்கத்துல இருக்கிற ஒரு பெரிய அதிசயமான ஆச்சரியம் இது. இது இருக்கப்பட்டோம். இனி அடுத்தது வேற எங்க இருக்குன்னு பாக்குறோம் வாங்க. இந்த குகையை பார்த்து முடிச்சிட்டோம். திரௌபதி அம்மன், நான் பாம்பாட்டி சித்தர், காளி, பஞ்சபூதங்கள் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் பார்த்துட்டோம். பாம்பாட்டி சித்தர், சிவன் குகை, சித்தருடைய சிலை எல்லாமே பார்த்துட்டோம். இது ஒரு மிகப்பெரிய 1000 ஆண்டுக்கு முன்னாடி இங்க சித்தர்கள் வாழ்ந்து இதெல்லாம் அவங்க கட்டின மாதிரி பாம்பாட்டி சித்தர் இருந்தா ஒரு பெரிய வரலாறு எல்லாத்தாலுமே சொல்லப்படுது. வாங்க போலாம்.
மீண்டும் அடுத்த ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன்.